ஹலோ வணக்கம் மக்கள், நான் Mr.Vichchu. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னாக்கா, நாம் இன்னைக்கு Kalki படம் பார்க்குறதுக்கு வந்து நிற்கிறோம். எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்கு, அண்டு அவங்களோட அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்களா இல்லை சொதப்பி வச்சிருக்காங்களா அண்ட் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ உள்ளே போய் படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ வாங்க படத்தை போய் பார்ப்போம். இந்த குண்டு பையன் இப்படி நடந்து வந்து தெரியும். என்ன படம் பார்க்க வந்தா எல்லாம் பூட்டி கிடக்கு. அவ்வளோதான். விஐபி வந்தா கதவு திறக்கும், அதே தான். ஸோ ஏ கைஸ், ஃபைனலாக படத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. அண்டு நம்மளோட நட்போடு தான் போயிருந்தோம் படத்துக்கு, நம்ம ஜனா. அண்டு பாருங்க, இருட்டாயிருச்சு, கொஞ்சம் வெளிச்சத்துக்கு போவோம். படம் வந்துட்டு நான் ஸ்டோரின்னு சொல்லாமல், என்ன சொன்னால் ஸ்டோரியை சொல்லி அது உங்களுக்கு அது ஸ்பாய்லர் ஆயிரும். நார்மலான ஒரு அந்த ட்ரெய்லர்லேயே எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த ஸ்டோரி லைன் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு, அதை மாதிரி தான் போட்டிருக்காங்க. அண்டு 600 கோடி பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் என்ன ஒரு கவலையாக போயிருச்சுன்னு சொன்னால், படத்தில் நிறைய ஆக்டர்ஸ் வந்துட்டு சர்ப்ரைஸ், அதாவது எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் வர்றாங்க சில சில சீன்ஸில். ஸோ I think நான் நினைக்கிறேன் அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸுக்கும் இவங்க சம்பளத்தை கொடுத்து 600 கோடியை முடிச்சிருப்பாங்க போல். அந்த நினைச்ச அளவுக்கு படம் வரலை. ஸோ அதுதான் உண்மை. நான் எதிர்பார்த்துட்டு போனது வேறு மாதிரி, அண்டு படம் வந்துட்டு அவ்வளோன்னு சொல்ல முடியல எனக்கு. ஸோ யா, அண்டு விஎஃப்எக்ஸ் அது இதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு ஓகேயா இருக்குது. அண்டு கூடுதலாக வந்துட்டு கொஞ்சம் அந்த கார்ட்டூன் அண்ட் அந்த கேமிங் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலு. நிறைய நம்பத்தகாத கட்டங்கள் இருக்குது. நிறைய என்ன பேய் காட்டுறாங்கன்ற மாதிரி அந்த சில சில சீன்ஸ், சில சில சீன்ஸ் என்னன்னா கணக்க சீன்ஸ் இருக்குது. பிரபாஸ் அண்ட் தீபிகா படுகோன், வேற யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க?
கமல்.
ஐயோ, கமல்ஹாசன் மறந்து போயிட்டேன். ஏன் மறந்தேன்னு சொன்னா அவரோட மேக்கப் அந்த கேரக்டர் அது வந்துட்டு கமல் மாதிரியே தெரியாது. கடைசியில தான் அவரோட கம்பேக் இருக்கும். கமலன் ஒரு ஃபுல் உருவத்துக்கே வருவா அப்படி.
எத்தனை வருஷம் ஆச்சு?
ஐயோ, என்ன பேர் அவருடைய?
அமிதாப் பச்சன்.
அமிதாப் பச்சன். அவர் பட்டையை கிளப்பியிருக்கா அப்படி. அந்த ஆளோட வயசுக்கு அவரோட ஆக்டிங் வந்துட்டு பயங்கரமாக இருந்தது. ஸோ அதை பாராட்டியே ஆகணும்.
அண்ட் அவரோட அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு பயங்கரமான தானோஸ் மாதிரி அவரை ரொம்ப உயரமாக காட்டி பெரிய பங்கமாக காட்டி நல்ல ஒரு இது கொடுத்துருக்காங்க. மியூசிக் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தோஷ் நாராயணன். ஸோ அது கொஞ்சம் கூட நம்ப முடியல, இது இவர் தானா பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெருசாலாம் இல்லை, ரெண்டு பாட்டு மாதிரி வருது. அவ்வளவுக்கு அந்த நம்ம பாகுபலி அளவுக்கு அந்த ஒரு கேட்கக்கூடிய மாதிரி இல்லை பாட்டு.
ஓஹோ.
பாகுபலி சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திரும்ப திரும்ப நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இதில் வந்துட்டு அவ்வளோவா தெரியல. அண்டு பிஜிஎம் வந்துட்டு நார்மலாகவே இந்த பெரிய பெரிய படங்களில் போடுவாங்க தெரியுமா அந்த பிஜிஎம், அந்த பிஜிஎம் போட்டு மொக்க பண்ணிட்டா. அப்படி பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை மியூசிக்கில். படத்தில் ஒரு 3-4 பேர் கிட்ட சர்ப்ரைஸாக சில சில கேரக்டரில் வராங்க. அதை நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் படத்தை நேராக போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ அதை மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இது ஐமேக்ஸில் ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் இங்கே பரிசில் ஐமேக்ஸில் வரல போல். பட் முடிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஐமேக்ஸில் இருந்தால் ஐமேக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என்ன சொன்னால் அந்த கேமிங் கான்செப்டில் வந்துட்டு அதை பார்க்க பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன ஒரு ஃபீல் ஒன்று நமக்கு என்னென்னு சொன்னால் நம்மளோட ஸ்டார் வார்ஸும் அண்டு அவெஞ்சர்ஸ் இந்த சீனை கொண்டு வந்து போட்டாங்க. கடைசி ஒரு சண்டை காட்சி ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு இதுதான் நீங்கள் லைட்டாக அந்த அவெஞ்சர்ஸோட பிஜிஎம்மை கொண்டு வந்து பேக்ரவுண்டில் போட்டு லைட்டாக பொருத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியில் அவெஞ்சர்ஸ் அசம்பிள் என்ன மாதிரி இருக்கும் அந்த சீன்ஸ் வந்துட்டு. நான் இந்த படத்தை பெருசாக கலாய்க்கல. என்ன சொன்னால் எனக்கு அது எதிர்பார்த்தது ரொம்ப கூடையாக இருந்தது. அதனால எனக்கு அது ஏற்றுக்க முடியல, என்னடா இப்படி அண்டு கொஞ்சம் செலவில் எடுக்காமல் இவ்வளோ செலவு பண்ணிட்டு மொக்க பண்ணிட்டீங்களே இந்த மாதிரி. ஒன் டைம் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஸோ யாரும் நினச்சிடாங்க மொக்கையாக இருக்குன்ட்டு, ஒன் டைம் பார்க்கலாம் இருந்து. ஸோ ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த கல்கி சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு சொல்லிட்டு கடைசியில் போட்டு முடிச்சிருக்கிறாங்க. I think நான் நினைக்கிறேன் பார்ட் 2 இல்லாட்டிக்கு இந்த படம் சம்மந்தப்பட்டு நிறைய படங்கள் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலில் முடிச்சிருக்காங்க. இன்னும் படம் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை. ஸோ அடுத்த ஒரு இதுக்கான கண்டினியூவாக தான் கொடுத்துருக்காங்க இந்த பார்ட் 1. சரி, ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். அண்டு யா, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடப்பட்டுக் கொள்வது உங்கள் Mr.Vichchu. And wait பண்ணுங்க, ஒன்று சொல்ல மறந்துட்டு. என்ன சொல்ல மறந்துட்டேன்? என்னோட YouTube channel Mr.Vichchu. So அதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. அண்டு யா, இவன் வேற இன்னைக்கு தான் இந்த இதை சப்ஸ்கிரைப் பண்ணினவன். ஸோ எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும், நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் யா, அவ்வளோதான். ஸோ அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Mr.Vichchu and Jena.
ஏன்னா.
Peace.
இந்த தடவை ப்ரிப்பேர்டா வந்திருக்கேன் கேளுவா வா.